சுக்கிரதிசை வந்துவிட்டாலே பலருக்கும் ஒரு மனதிலே மகிழ்ச்சி, குதூகலம் வந்துவிடுகிறது. காரணம், இவ்வுலக வாழ்க்கையில் சுக்கிரன் தருகிற இன்பம் எல்லை இல்லாததாக இருக்கிறது. ஜாதகத்தில் இருபது வருடங்களை தன்னுடைய கையில் வைத்திருப்பவர் சுக்கிர பகவான். அதற்கு அடுத்தது சனி பகவான் பத்தொன்பது வருடங்கள். மனித வாழ்வு நூற்றி இருபது என்று ஜோதிடம் நிர்ணயித்து கோள்களுக்கு வருடங்களை, திசா வருடங்களை பிரித்து தந்திருக்கிறது. அந்த வகையில் சுக்கிரனுக்கு இருபது வருடங்கள். சுக்கிரன் எப்படி இருந்தால் வாழ்வை மாற்றுவார், அற்புதத்தை நிகழ்த்துவார் என்பதை நவீன ஜோதிட சிந்தாமணி பாடலெண் நூற்றி ஐம்பத்தி ஆறு உலகுக்கு சொல்கிறது. பஞ்சம வீட்டில் வெள்ளி பலமோடு ஆட்சி செய்ய சஞ்சலமற்ற லாபம் சார்ந்திட மந்தன் தெய்வம் விஞ்சிடும் கீர்த்தி ஓங்கும் வைரமணி கூடும் மோக வஞ்சியர் நேசத்தாலே வாழ்வலாம் இன்பமாமே. லக்னத்திற்கு ஐந்தில் சுக்கிரன் ஆட்சி பெற வேண்டும். லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்தில் சனி பகவான் சரிவடையாது வாசம் செய்ய உதித்தவர் செல்வம் மிக்கவர், வைரம் ரத்தனங்களை சம்பாதிப்பவர், சுகபோகங்களை சுகிப்பவர், பேரும் புகழும் பெற்று பிரகாசிப்பவர், வஞ்சியர் நேசத்தாலே வாழ்வலாம் இன்பமாமே என்கிறார். எனவே சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் இருக்க வேண்டும். சனி பகவான் பதினொன்றாம் இடத்தில் இருந்தால் இப்படி கோள்கள் அமைந்துவிட்டால் மாத்திரம் போதாது. லக்னாதிபதி பலம் பெற வேண்டும். சுக்கிர பகவானும் சனி பகவானும் நின்ற சாரநாதனும் வீடு கொடுத்துவார் பலமானால், சுபர் பார்வை பெற்றால், லக்ன யோகர் தொடர்பு பெற்றால், அந்த திசையும் நடைமுறைக்கு வந்துவிட்டால் வாழ்வலாம் சுக சுகபோகமே.